கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தலைப்பு போஷிப்பார். ஆம் பிரியமானவர்களே, 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். ஆமீன். பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை போஷிப்பு. ஆம், இன்றைக்கு அநேக குடும்பங்களில் அநேக நாடுகளில் பார்க்கும்போது பஞ்சங்கள், பட்னி, வறுமை என்று அநேக ஜனங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நம் குடும்பத்தில் கூட அநேகருக்கு அநேக வித பாடுகள் நிமித்தம், பணப்பிரச்சனை நிமித்தம் குடும்பத்தை சரிவர நடத்த முடியாதபடி, குடும்பத்தின் தேவைகளை சரிவர நடத்த முடியாதபடி இந்த வேளையில் நீங்கள் கலங்கி இந்த நிகழ்ச்சியை கூட நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். வேண்டிய வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போட கூட என்னிடத்துல வருமானம் இல்லையே, வீட்டில் பஞ்சம் வறுமை என்று அநேக உள்ளங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறதை ஆண்டவராகிய தேவன் அறிந்திருக்கிறார். வேதத்துல கூட அப்படியாய் கூட எலியா என்ற ஒரு மனுஷன் இருக்கிறான். அவனும் கூட நம்மை போல ஒரு பாடுள்ள ஒரு மனுஷன் என்பதை அறிந்திருக்கிற விஷயம்தான். ஆனாலும் ஆண்டவர் எலியாவை கைவிடவில்லை. ஒவ்வொரு நாளும் எலியாவுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து அவனை போஷித்து அவனை நடத்துகிறார். அவர் நடத்த காரணம் என்ன என்று பார்க்கும்போது, எலியா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய சித்தத்தை அவன் நிறைவேற்றி வந்தான். ஆகையால தான் பஞ்ச காலத்தில் எலியாவினுடைய ஆத்மா திருப்தியாய் புசிக்கும்படியாய் தேவன் காகங்களை கொண்டு அவரை போஷித்தார். அது மாத்திரமல்ல, சாரிபாத் ஏழை விதவின் மூலமாய் அவரை போஷித்தார். அநேக இடங்களில் அவர் சோர்ந்து போய் சூரன் செடியின் கீழ் படுத்து கொண்ட வேளையில கூட தூதனை அனுப்பி அவரை தட்டி எழுப்பி அவனுக்கு போஜனம் கொடுக்கும்படியாய் உத்தரவிடுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற போது, கர்த்தருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றுகிற போது, கர்த்தருடைய பிள்ளைகளை பஞ்ச காலத்துல கூட அவங்களுடைய ஆத்மா திருப்தியாய் புசிக்கும்படியாய் எல்லாவற்றிற்கு வேண்டிய வழிவாசல்களை திறக்கிறார். யார் மூலமாகிலும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை தேவன் சந்திக்கிறார். அப்படியாய் கூட மத்தேயு 6:26 எப்படியாய் சொல்லுகிறது, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவை விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, இருந்தாலும் பரமபிதாவைகளை பிழைப்பூட்டுகிறார் என்று. பிரியமானவர்களே, பட்சிகளை கூட விதைக்கலனாலும் அறுக்கலனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? அவைக்கு வேண்டிய ஆகாரத்தை அவைகளுக்கு கொடுத்து வருகிறார். ஏன் யோசேப்புடைய குடும்பத்தை கூட ஆண்டவர் பஞ்ச காலத்தில் ஆசீர்வதிக்கிறார். யோசேப்புடைய தகப்பனாய் இருக்கிற யாக்கோபு அவனுடைய சகோதரர்கள் அனைவருக்கும் வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கும்படி அவர்களை எகிப்து தேசத்துக்கு அனுப்பி அந்த இடத்துல அவர்களுக்கு வேண்டிய அந்த பஞ்ச காலத்துக்கு தேவையான ஆகாரம் கிடைக்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஏன் அந்த குடும்பத்தை மாத்திரம் ஆண்டவர் நடத்த வேண்டும் என்று நாம் பார்க்கும்போது, யோசேப்பு ஆண்டவருடைய சித்தத்தின் பிரகாரமாய் நடந்தான். ஆண்டவருக்கு பயந்து நடந்தான். ஆண்டவருக்கு சொல்படி கீழ்ப்படிந்து நடந்தான். ஆண்டவருடைய சித்தத்தின் பிரகாரமாய் நடந்தது நிமித்தமும் அவனுடைய குடும்பத்தை பஞ்ச காலத்துல கூட ஆண்டவர் அருமையாய் நடத்தினார். இப்படியாக கூட நாம் வேதத்தில் அநேக பேரை ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற குடும்பங்களை அவர் பாதுகாத்திருக்கிறார், போஷித்திருக்கிறார், நடத்தியிருக்கிறதை நாம் காண்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மளுடைய தேசத்தில மற்ற தேசங்களில பார்க்கும்போது அநேக தேசங்களில் பஞ்சங்கள், வறுமைகள் வர காரணம் ஆண்டவருடைய சித்தத்தை மீறி ஆண்டவருடைய சித்தத்தை கீழ்ப்படியாமல் போகிறது நிமித்தமாகத்தான் இப்படிப்பட்டதான காரியங்கள் நம்முடைய தேசத்துல மாற்றமல்ல மற்ற நாடுகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியாய் பஞ்சத்தில் அடிபட்டு அநேக ஜனங்கள் அநேக குடும்பங்களில வறுமைகள், பட்னி, பசியோடு கூட அநேக உள்ளங்கள் காணப்படுகிறது. நாம் தெருக்களிலும் வீதிகளிலும் கூட நாம் பார்க்கிறோம். அநேக இடங்களில அநேக பேர் வறுமைக்கு பசியோடும் தாகத்தோடும் கூட காத்திருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டு வருவீர்கள். பிரியமானவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட நபர்களை நாம் தாங்க வேண்டும். நாம் வழியில யாராகிலும் அப்படிப்பட்ட நபர்களை பார்க்கும்போது நம்மால் இயன்ற உதவி நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும். ஒருவேளை ஆகாரமாவது நாம் வாங்கி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் மற்ற நாடுகளுக்காகவும் நம்முடைய நாட்டில் இருக்கிற பஞ்சங்கள், வறுமையில வாழ்கிற ஜனத்திற்காகவும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஜெபிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். நம் குடும்பத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அநேகருடைய குடும்பத்தில் கூட அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்வது என்று தெரியாதபடி எத்தனையோ பேர் வறுமையை வருத்தத்தோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். போதுமான பணம் இல்லையே, குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க போதுமான பணம் இல்லையே, ஆகாரம் செய்ய வீட்டில் எதுவுமே இல்லை என்ற ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய எண்ணெயும் மாவும் குறைவுபடாத ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிடுவார். சாரிபாத் விதவையின் வீட்டில கூட அப்படியாய் கூட தேவன் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார். எண்ணெயும் மாவும் குறைவுபடாத ஒரு ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஆண்டவர் கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார். உங்களையும் போஷித்து உங்கள் குடும்பங்களையும் போஷித்து நீங்கள் ஜெபிக்கிற எல்லாரையும் ஆண்டவர் போஷித்து இந்த நாளில் நடத்துவாராக. என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே நடத்துவாராக. ஏசப்பா, அந்த பரிசுத்தமான கால வேளை பொழுதுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் சுவாமி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். யார் யார் குடும்பத்திலெல்லாம் வறுமைகள் காணப்படுகிறது, எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் எண்ணெய் மாவு குறைவுபட்டு அடுத்த வேளை ஆகாரத்திற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறார்களோ, போதுமான பண வசதி இல்லாதது நிமித்தமாய் பட்டினியோடும் வறுமையோடும் பிள்ளைகளுக்கு பால் வாங்கி கொடுக்க கூட பணம் இல்லையே, வீட்டில் வாங்கி போட ஒன்றுமில்லையே என்ற ஏக்கத்தோடும் கவலையோடும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் தொட்டு அவர்களை போஷிக்க வேண்டுமாய், அவர்களை நடத்த வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. தேசத்துல கூட வறுமைகள், பஞ்சங்கள், பட்னியோடு எத்தனை ஜனங்கள் போராடி கொண்டிருக்காங்க சுவாமி. அவர்களுக்காக நாங்கள் இந்த ஜெப வேளையில நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட ஜனங்களை நீங்க சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீங்க சந்திங்க. அவங்களுடைய பசிக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்க சுவாமி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மற்றவர்களுக்காக பிரயாசப்பட்டு ஜெபிக்கட்டும், மற்ற தேசங்களுக்காக பிரயாசப்பட்டு ஜெபிக்கட்டும். அப்பொழுது ஜெபிக்கிற போது அவர்களுடைய குடும்பத்தில் இருக்க வறுமைகள் மாறும், அவருடைய கஷ்டங்கள் மாறும், பிரச்சனைகள் மாறும். சுவாமி, உம்முடைய கரத்துல இந்த கால வேளை உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமா ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஏராளமாய் பெற்றுக்கொள்ளட்டும். நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து வந்து அவர்களுக்கு உதவி செய்யட்டும் சுவாமி. காகங்களை கொண்டு போஷித்தது போல இந்த பிள்ளைகளை நீர் அனுதினமும் போஷித்து நடத்துங்க சுவாமி. உம்முடைய கரத்துல இந்த நாளில் ஒப்பு கொடுக்கிற அவர்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள் போகும்போது வரும்போது கர்த்தருடைய கரம் கூடவே இருக்கட்டும். சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியோர்கள் என்று ஒவ்வொருவரையும் என் தேவன் தொட்டு தாங்கி அபரிவிதமாய் ஆசீர்வதித்து நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்துல பானையில மாவு செலவிழந்து போகாதபடி, எண்ணெய் குறைவற்று போகாதபடி உங்கள் குடும்பங்களையும் நம்முடைய நாட்டையும் ஆசீர்வதிப்பாராக. அதோடு மாத்திரமல்ல, என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு வருகிற உங்கள் குடும்பத்திற்காகவும் நான் தினந்தோறும் ஜெபித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் நான் தினந்தோறும் ஜெபித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என்னுடைய சேனலுக்காக நீங்களே ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமேன். God bless you.